குறிப்பேடு முதல் நூல், அதிகாரம் 23. லேவியரின் அலுவல். தாவீது வயது முதிர்ந்து கிழவரானபோது தம் மகன் சாலமோனை இஸ்ரேலுக்கு அரசராக்கினார். மேலும் அவர் இஸ்ரேலின் எல்லா தலைவர்களையும் குருக்களையும் லேவியரையும் ஒன்று கூட்டினார். லேவியருள் 30ம் அதற்கு மேற்பட்ட வயதும் உள்ளோர் எண்ணப்பட்டனர். அவர்கள் மொத்தம் 38,000 ஆண்கள். அவர்களுள் 24,000 பேரை ஆண்டவரின் இல்ல பணிகளுக்கு பொறுப்பாளராகவும், 6,000 பேரை அலுவலர்களாகவும் நடுவர்களாகவும், 4,000 பேரை வாயிற் காப்போராகவும், 4,000 பேரை ஆண்டவரை போற்றுதற்காக தாம் செய்து வைத்திருந்த இசைக்கருவிகளுடன் புகழ் பாடுவோராகவும் நியமித்தார். தாவீது அவர்களை லேவிய மக்களான கெர்சோன், கோகாத்து, மெராரி என்னும் குடும்பங்களின்படி பிரித்தார். கெர்சோனியரில் லாத்தானும் சிமையும் லாத்தானின் புதல்வர். தலைவரான யெகியேல், சேத்தாம், யோவேல் ஆகிய மூவர். சிமையின் புதல்வர் செலமோத்து, அசியேல், ஆரான் ஆகிய மூவர். இவர்கள் லாதானின் குடும்பங்களின் தலைவர்கள். சிமையின் புதல்வர்கள் யாகாத்து, சீனா, எயூது, பெரியா. இந்த நால்வர் சிமையின் புதல்வர். இவர்களுள் யாகாத்து மூத்தவர், சீசா இரண்டாம் மகன், எயியூசு பெரியாவுக்கும் புதல்வர் பலர் இல்லாததால் அவர்கள் ஒரே மூதாதையரின் குடும்பத்தினராய் கணக்கிடப்பட்டார்கள். கோகாத்தின் புதல்வர் அம்ராம், இத்சகார், எப்ரோன், உசியேல் ஆகிய நால்வர். அம்ரானின் புதல்வர் ஆரோன், மோசே. ஆரோனும் அவர் புதல்வரும் திருத்தூயகத்தை என்றும் புனிதமாய் காக்கவும், என்றென்றும் ஆண்டவருக்கு முன்பாக தூபங்காட்டவும், அவர்தம் திருமுன் பணி செய்யவும், அவர் பெயரால் ஆசி வழங்கவும் அர்ப்பணிக்கப்பட்டனர். கடவுளின் அடியவரான மோசேயின் புதல்வரும் லேவி குலத்தாரோடு சேர்த்து கணக்கிடப்பட்டனர். மோசேயின் புதல்வர் கெர்சோம், எலியேசர். கெர்சோமின் புதல்வருள் செபுயேல் தலைவராயிருந்தார். எலியேசர் புதல்வருள் ரகபியா தலைவராயிருந்தார். எலியேசருக்கு வேறு புதல்வர் இல்லை. ஆனால் ரகபியாவுக்கு புதல்வர் பலர் இருந்தனர். இத்சகார் புதல்வருள் செலோமித்து என்பவர் தலைவராயிருந்தார். எப்ரோன் புதல்வர் தலைவரான எரியா, இரண்டாம் அவர் அமரியா, மூன்றாம் அவர் யகசியேல், நான்காம் அவர் எக்கமயாம். உசியேலின் புதல்வர் தலைவரான மீகா, இரண்டாம் அவர் இசியா.
மெராரியின் புதல்வர் மக்லி, மூசி. மக்லியின் புதல்வர் எலெயாசர், கீசு. எலெயாசர் இறந்தபோது அவருக்கு புதல்வியரே அன்றி புதல்வர் எவரும் இல்லை. அவர் சகோதரராகிய கீசின் புதல்வர் அவர்களை மணந்து கொண்டனர். மூசியின் புதல்வர் மக்லி, ஏத்தேர், எரோமோத்து ஆகிய மூவர். தங்கள் மூதாதையரின் குலங்களின்படியே மூதாதையர் குடும்பத் தலைவர்களாயிருந்த லேவியரின் புதல்வர்கள் இவர்களே. இவர்கள் 20ம் அதற்கு மேற்பட்ட வயதும் உடையவர்கள். தனித்தனியே ஆள்களுடைய பெயர்களின் எண் வரிசைப்படி பதிவு செய்யப்பட்டு ஆண்டவரது திருக்கோவிலின் பணியில் இவர்கள் ஈடுபட்டிருந்தார்கள். ஏனெனில் இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவர் தம் மக்களுக்கு அமைதி தந்து எருசலேமில் என்றும் குடியிருக்கிறார். எனவே லேவியர் திருக்கூடாரத்தையும் வழிபாட்டுக்கான அனைத்து கலங்களையும் இனி சுமக்க வேண்டியதில்லை என்று தாவீது கூறினார். தாவீதின் இறுதி சொற்களின்படி லேவியருள் 20 வயதினரும் அதற்கு மேற்பட்ட வயதுடையோர் யாவரும் பதிவு செய்யப்பட்டனர். அவர்கள் ஆண்டவரின் இல்ல பணியில் ஆரோனின் புதல்வரின் கீழ் வேலை செய்யவும், முற்றங்களையும் உள்ளறைகளையும் புனித கலங்கள் அனைத்தையும் தூய்மைப்படுத்தவும், கோவிலில் எவ்வகை பணியையும் செய்யவும் வேண்டும். திருமுன்னிலை அப்பங்கள், உணவு பலிக்கான மிருதுவான மாவு, புளிப்பற்ற அப்பம், சட்டிகளில் சுடப்பட்டவையும் பொரிக்கப்பட்டவையுமான அடைகள் ஆகியவற்றை தயாரித்து அவற்றின் எடையையும் அளவையும் கணக்கிடுதல் வேண்டும். ஒவ்வொரு காலையிலும் மாலையிலும் ஆண்டவருக்கு நன்றி கூறவும் அவரை போற்றவும் வேண்டும். அத்தோடு ஓய்வு நாள்களிலும் அமாவாசை நாள்களிலும் மற்றைய விழாக்களிலும் ஆண்டவருக்கு எரிபலி செலுத்தும்போது எண்ணிக்கைப்படியும் பிரிவுகளின்படியும் ஆண்டவர் திருமுன் எப்போதும் நிற்க வேண்டும். ஆண்டவர் தங்கும் சந்திப்பு கூடாரத்தையும் திருத்தைலத்தையும் அவர்கள் கண்காணிக்கவும், ஆரோனின் வழிமரபில் வந்த அவர்களுடைய சகோதரரான குருக்களுக்கு ஆண்டவரின் இல்லப்பணியில் அவர்கள் உதவி செய்யவும் வேண்டும். குறிப்பேடு முதல் நூல், அதிகாரம் 24. குருக்களின் பணிகள். ஆரோனின் புதல்வர்களின் பிரிவுகளாவன. ஆரோனின் புதல்வர் நாதாபு, அபிகு, எலெயாசர், இத்தாமர். நாதாபும் அபிகுவும் பிள்ளை பேறின்றி தங்கள் தந்தைக்கு முன்னரே இறந்து போயினர். எலெயாசரும் இத்தாமரும் குருக்களாக பணி செய்தனர். எலெயாசரின் குடும்பத்தை சார்ந்த சாதோக்கு, இத்தாமர் குடும்பத்தை சார்ந்த அகிமெலக்கு ஆகியோரின் துணை கொண்டு பதவி, பணி ஆகியவற்றின் அடிப்படையில் தாவீது அவர்களில் பிரிவுகளை ஏற்படுத்தினார்.
இத்தாமாரின் குடும்பத்தை விட எலெயாசரின் குடும்பம் மிகுதியான தலைவர்களைக் கொண்டிருந்தது. எனவே எலெயாசரின் புதல்வரில் 16 பேர் அவர்களுடைய மூதாதையரின் குடும்பத்துக்கும், இத்தாமாரின் புதல்வரில் 8 பேர் அவர்களுடைய மூதாதையரின் குடும்பத்துக்கும் தலைவர்களாக நியமிக்கப்பட்டனர். எலெயாசர், இத்தாமார் ஆகிய இருவருடைய குடும்பங்களின் புதல்வரிலும் திருத்தல தலைவர்களும் இறைப்பணி தலைவர்களும் இருந்தமையால் சீட்டு குலுக்கல் முறையில் பொறுப்புகள் ஒப்படைக்கப்பட்டன. நெத்தனியேலின் மகனும் லேவியரும் எழுத்தருமான செமையா என்பவர் அரசர், அலுவலர்கள், குருவாகிய சாதோக்கு, அபியாத்தரின் மகன் அகிமெலக்கு, குருத்துவ குடும்பங்களின் தலைவர்கள், லேவியர் குடும்பங்களின் தலைவர்கள் முன்னிலையில் அவர்கள் பெயர்களை பதிவு செய்தார். எலெயாசரின் குடும்பத்திற்கும் இத்தாமாரின் குடும்பத்திற்கும் சீட்டு போடப்பட்டது. சீட்டு விழுந்த முறை. முதல் சீட்டு யோயாரிபுக்கு, இரண்டாவது யெதாயாவுக்கு, மூன்றாவது ஆரிமுக்கு, நான்காவது செயரிமுக்கு, ஐந்தாவது மல்கியாவுக்கு, ஆறாவது மியாமினுக்கு, ஏழாவது அக்கோட்சுக்கு, எட்டாவது அபியாவுக்கு, ஒன்பதாவது யோசுவாவுக்கு, 10வது செக்கனியாவுக்கு, 11வது எலியாசிபுக்கு, 12வது யாக்கிமுக்கு, 13வது உப்பாவுக்கு, 14வது எசேபயாவுக்கு, 15வது பில்காவுக்கு, 16வது இம்மேருக்கு, 17வது ஏசிருக்கு, 18வது அப்பிசேசுக்கு, 19வது பெத்தகியாவுக்கு, 20வது எசேக்கியேலுக்கு, 21வது யாக்கீனுக்கு, 22வது காமோலுக்கு, 23வது தெயலாவுக்கு, 24வது மாசியாவுக்கு. இவர்களே தங்கள் மூதாதையாகிய ஆரோன் இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவரின் கட்டளைக்கு கீழ்ப்படிந்து தந்த விதிமுறைகளை தங்களுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புக்கு ஏற்ப வரிசை முறைப்படி ஆண்டவரின் இல்லம் சென்று அங்கு நிறைவேற்றுவதற்காக பதிவு செய்யப்பட்டவர்கள். லேவியர் அட்டவணை. எஞ்சிய லேவியரின் மக்களுள் அம்ராயிமின் புதல்வருள் சூபாவேலும் சூபாவேலின் புதல்வருள் யெகதியாவும் தலைவர்களாயிருந்தார்கள். ரகபியாவின் புதல்வர்களுள் இசியா தலைவராய் இருந்தார். இட்சகாரியரில் செலமோத்தும் செலமோத்தின் புதல்வருள் யாகாத்தும் தலைவராயிருந்தனர். எபிரோனின் புதல்வருள் முதல் மகன் எரியா, இரண்டாம் மகன் அமரியா, மூன்றாம் மகன் யாகசியேல், நான்காம் மகன் எக்கமயாம். உசியேலின் புதல்வர் மீகா, மீகாவின் புதல்வர் சாமீர், மீகாவின் சகோதரர் இசியா. இசியாவின் புதல்வருள் செக்கரியா. மெராரியின் புதல்வர் மக்லி, மூசி, யகசியாவின் மகன் பெனோ. மெராரியின் மகனான யகசியாவின் புதல்வர்கள் பெனோ, சோகாம், சக்கூர், இப்ரி. மக்லியின் புதல்வர் புதல்வர்கள் இல்லாத எலெயாசர் மற்றும் கீசு. கீசின் புதல்வர் யெரகுமுவேல். மூசியின் புதல்வர் மக்லி, ஏத்தேர், எரிமோத்து. தங்கள் மூதாதையர் வீட்டு லேவியரின் புதல்வர்கள் இவர்களே. இவர்களும் தங்கள் சகோதரர்களாகிய ஆரோனின் புதல்வர் செய்தது போல தாவீது அரசர், சாதோக்கு, அகிமெலக்கு, குருத்துவ குடும்பங்களின் தலைவர்கள், லேவியர் குடும்பங்களின் தலைவர்கள் ஆகியோர் முன்னிலையில் ஒவ்வொரு குடும்பத்தின் தலைவரும் அவர் இளைய சகோதரருள் ஒருவருமாக சமமாக சீட்டு போட்டு தங்கள் பணிகளை பங்கிட்டு கொண்டார்கள். குறிப்பேடு முதல் நூல், அதிகாரம் 25. கோவில் பாடகர் குழுவினர். தாவீதும் படைத்தலைவர்களும் ஆசாபு, ஏமான், எதுத்தூன் ஆகியோரின் புதல்வருள் சிலரை தேர்ந்தெடுத்தார்கள். அவர்கள் சுரமண்டலங்களையும் தம்புருகளையும் கைத்தாளங்களையும் இசைத்து இறைவாக்குரைக்க நியமிக்கப்பட்டார்கள். பணியாளர் பட்டியலும் அவர்கள் செய்த பணிகளும் பின்வருமாறு. ஆசாபின் புதல்வர் சக்கூர், யோசேப்பு, நெத்தனியா, அசரேலா. இவர்கள் ஆசாபின் மேற்பார்வையில் அரச கட்டளைப்படி இறைவாக்குரைத்தார்கள். எதுத்தூனும் கெதலியா, செரி, ஏசாயா, அசபியா, மத்தித்தியா ஆகிய எதுத்தூனின் புதல்வர்களும் ஆக மொத்தம் 6. இப்புதல்வர்கள் தங்கள் தந்தை எதுத்தூனின் மேற்பார்வையில் சுரமண்டலத்துடன் இறைவாக்குரைத்து ஆண்டவருக்கு நன்றியும் புகழும் செலுத்தினார்கள். ஏமானின் புதல்வர் புக்கியா, மத்தனியா, உசியேல், செபுவேல், எரிமோத்து, அனனியா, அனானி, எலியாத்தா, கிதல்தி, ரோமம்தியேசர், யோசபக்காசா, மல்லோத்தி, ஓதீர், மகசியோத்து ஆகியோர். இவர்கள் அனைவரும் அரசரின் திருக்காட்சியாளரான ஏமானின் புதல்வர்கள். அவரது ஆற்றலை உயர்த்துவதாக கூறிய வாக்குறுதியின்படியே கடவுள் ஏமானுக்கு 14 புதல்வரையும் 3 புதல்வியரையும் அளித்திருந்தார். இவர்கள் எல்லாரும் தங்கள் தந்தையரின் மேற்பார்வையில் ஆண்டவரின் கோவிலில் கைத்தாளம், தம்புரு, சுரமண்டலம் ஆகியவற்றை இசைத்து கடவுளின் கோவிலில் பணியாற்றினார்கள். இவ்வாறு ஆசாபு, எதுத்தூன், ஏமான் ஆகியோர் அரசரின் கட்டளைப்படி செயல்பட்டனர். இவர்களும் இவர்களின் உறவின் முறையினராக ஆண்டவரின் பாடல்களில் தேர்ச்சி பெற்றவர்களும் மொத்தம் 288 பேர் இருந்தார்கள். முதியோரும் இளைஞரும் ஆசிரியரும் மாணவரும் ஆகிய யாவரும் ஒன்றுபோல் திருவுள சீட்டின் மூலமாக முறை வரிசைப்படி பணிக்கு நியமிக்கப்பட்டார்கள். சீட்டு விழுந்த முறையாவது: முதல் சீட்டு ஆசாபு குடும்பத்தின் யோசேப்புக்கு, இரண்டாவது கெதலியா அவருடைய சகோதரர்கள் அவருடைய புதல்வர்கள் ஆகிய 12க்கும், மூன்றாவது சக்கூர் அவருடைய புதல்வர்கள் அவருடைய சகோதரர்கள் ஆகிய 12க்கும், நான்காவது இட்சரி அவருடைய புதல்வர்கள் சகோதரர்கள் ஆகிய 12க்கும், ஐந்தாவது நெத்தனியா அவருடைய புதல்வர்கள் சகோதரர்கள் ஆகிய 12க்கும், ஆறாவது புக்கியா அவருடைய புதல்வர்கள் சகோதரர்கள் ஆகிய 12க்கும், ஏழாவது அசரேலா அவருடைய புதல்வர்கள் சகோதரர்கள் ஆகிய 12க்கும், எட்டாவது ஏசாயா அவருடைய புதல்வர்கள் சகோதரர்கள் ஆகிய 12க்கும், ஒன்பதாவது மத்தனியா அவருடைய புதல்வர்கள் சகோதரர்கள் ஆகிய 12க்கும், பத்தாவது சிமயி அவருடைய புதல்வர்கள் சகோதரர்கள் ஆகிய 12க்கும், 11வது அசரியேல் அவருடைய புதல்வர்கள் சகோதரர்கள் ஆகிய 12க்கும், 12வது அசபியா அவருடைய புதல்வர்கள் சகோதரர்கள் ஆகிய 12க்கும், 13வது சூபாவேல் அவருடைய புதல்வர்கள் சகோதரர்கள் ஆகிய 12க்கும், 14வது மத்தித்தியா அவருடைய புதல்வர்கள் சகோதரர்கள் ஆகிய 12க்கும், 15வது எரேமோத்து அவருடைய புதல்வர்கள் சகோதரர்கள் ஆகிய 12க்கும், 16வது அனனியா அவருடைய புதல்வர்கள் சகோதரர்கள் ஆகிய 12க்கும், 17வது யோசபக்காசா அவருடைய புதல்வர்கள் சகோதரர்கள் ஆகிய 12க்கும், 18வது அனானி அவருடைய புதல்வர்கள் சகோதரர்கள் ஆகிய 12க்கும், 19வது மல்லோத்தி அவருடைய புதல்வர்கள் சகோதரர்கள் ஆகிய 12க்கும், 20வது எலியாத்தா அவருடைய புதல்வர்கள் சகோதரர்கள் ஆகிய 12க்கும், 21வது ஓதீர் அவருடைய புதல்வர்கள் சகோதரர்கள் ஆகிய 12க்கும், 22வது கிதல்தி அவருடைய புதல்வர்கள் சகோதரர்கள் ஆகிய 12க்கும், 23வது மகசியோத்து அவருடைய புதல்வர்கள் சகோதரர்கள் ஆகிய 12க்கும், 24வது உரோமம் தியோசர் அவருடைய புதல்வர்கள் சகோதரர்கள் ஆகிய 12க்கும் விழுந்தது.
குறிப்பேடு முதல் நூல், அதிகாரம் 26. வாயிற்காவலர். வாயிற்காப்போரின் பிரிவுகளாவன: கோராகியரில் ஆசாபின் குடும்பத்தைச் சேர்ந்த கோரேயின் மகன் மெசலோமியா. மெசலோமியாவின் புதல்வருள் செக்கரியா மூத்தவர், இரண்டாம் அவர் எதியவேல், மூன்றாம் அவர் செபதியா, நான்காம் அவர் யத்தானியேல், ஐந்தாம் அவர் ஏலாம், ஆறாம் அவர் யோகனான், ஏழாம் அவர் எல்யகோவெனாய். ஓபேதேதோமின் புதல்வருள் செமையா மூத்தவர், இரண்டாம் அவர் யோசபாத்து, மூன்றாம் அவர் யோவாகு, நான்காம் அவர் சக்கார், ஐந்தாம் அவர் நெத்தனியேல், ஆறாம் அவர் அம்மியேல், ஏழாம் அவர் இசக்கார், எட்டாம் அவர் பெயுலத்தாய். கடவுள் ஓபேதேதோமுக்கு ஆசி வழங்கியிருந்தார். அவருடைய புதல்வர் செமையாவுக்கும் புதல்வர் பிறந்தனர். அவர்கள் ஆற்றல் மிக்கவராய் இருந்தார்கள். தங்கள் தந்தையின் குடும்பத்தின் தலைவர்களாய் இருந்தார்கள். செமையாவின் புதல்வர் ஒத்தனி, ரபாயேல், ஓபேது, எல்சாபாது. அவர்களுடைய சகோதரரான எலிகு, செமக்கியா ஆகியோர் ஆற்றல் மிக்கவராய் இருந்தனர். ஓபேதேதோமின் புதல்வரும் அவர்களின் புதல்வரும் உறவின் முறையினரும் 62 பேர். அவர்கள் தங்கள் வேலையில் திறமை மிக்கவர்களாய் இருந்தார்கள். மெசலோமியாவின் புதல்வருள் அவர்கள் சகோதரரும் திறமை மிக்கவர்கள். இவர்கள் 18 பேர். மெராரியின் புதல்வருள் ஒருவர் கோசா. இவருடைய புதல்வருள் சிம்ரி தலைமகன் அல்லாதவராயிருந்தும் இவர் அவரை தலைவராக்கியிருந்தார். இரண்டாம் அவர் இலுக்கியா, மூன்றாம் அவர் தெபலியா, நான்காம் அவர் செக்கரியா. கோசாவின் புதல்வரும் சகோதரருமாக மொத்தம் 13 பேர். இந்த பிரிவுகளில் இருந்த அவர்களுடைய சகோதரரைப் போல் வாயிற்காப்போர் தங்கள் தலைவர்களின் கீழ் ஆண்டவரின் கோவிலில் பணிபுரிய நியமிக்கப்பட்டனர். தாங்கள் காவல் புரிய வேண்டிய வாயிலை தேர்ந்து கொள்ளுமாறு தங்கள் தந்தையரின் குடும்பங்களின்படி சிறியோர் பெரியோர் என்னும் வேறுபாடு இன்றி அவர்கள் சீட்டு போட்டார்கள். கிழக்கு வாயிலுக்கான சீட்டு செலேமியாவுக்கு விழுந்தது. அவருடைய மகனும் விவேகமுள்ள ஆலோசகருமான செக்கரியாவுக்கு வடக்கு வாயிலுக்கான சீட்டு விழுந்தது. தெற்கு வாயிலுக்கான சீட்டு ஓபேதேதோமுக்கு விழுந்தது. அவருடைய புதல்வருக்கு பண்டசாலைகளுக்கான சீட்டு விழுந்தது. சுப்பீமுக்கும் ஓசாவுக்கும் மேற்கு வாயிலும் மேட்டு பாதை நோக்கிய சல்லகேத்து வாயிலும் விழுந்தன.
காவல் முறை ஒரே சீராக அமைந்திருந்தது. கிழக்கே லேவியர் 6 பேரும், வடக்கே 4க்கு 4 பேரும், தெற்கே 4க்கு 4 பேரும், கருவூலத்தில் 2 2 பேரும், நெடுஞ்சாலை நோக்கிய மேற்கு தூண் வரிசை வாயிலில் நால்வரும், உட்புறத்தில் இருவரும் நியமிக்கப்பட்டனர். கோராகின் புதல்வருக்கும் மெராரியின் புதல்வருக்கும் குறிக்கப்பட்ட காவல் முறை இதுவே. கோவிலின் பிற பணிகள். லேவியருள் அகியா என்பவர் கடவுளுடைய கோவிலின் கருவூலத்திற்கும் புனித பொருள்கள் வைக்கப்பட்டுள்ள கருவூலத்திற்கும் பொறுப்பேற்றிருந்தார். லாதானின் புதல்வர். லாதான் வழிவந்த கெர்சோனியர். கெர்சோனியரான லாதானின் வழிமரபில் மூதாதையர் குடும்பத் தலைவரான யெகியேலி. யெகியேலின் புதல்வருள் சேத்தாமும் அவருடைய சகோதரராகிய யோவேலும் ஆண்டவரின் இல்ல கருவூலத்திற்கு பொறுப்பேற்றிருந்தனர். அம்ராமியர், இத்சகாரியர், எப்ரோனியர், உசியேலியர் ஆகியோருக்கும் பொறுப்புகள் கொடுக்கப்பட்டிருந்தன. மோசேயின் மகனான கெர்சோமின் வழிமரபில் தோன்றிய செபுவேல் கருவூலத்திற்கு தலைமை பொறுப்பேற்றிருந்தார். அவருடைய சகோதரர் எலியேசர், இவர் மகன் ரகபியா, இவர் மகன் ஏசாயா, இவர் மகன் யோராம், இவர் மகன் சிக்ரி, இவர் மகன் செலோமித்து. தாவீது அரசரும் மூதாதையர் குடும்பத் தலைவர்களும் ஆயிரத்தவர் தலைவர்களும் நூற்றுவர் தலைவர்களும் படைத்தலைவர்களும் அர்ப்பணித்த புனித பொருள்களின் கருவூலம் முழுவதற்கும் இந்த செலோமித்தும் அவருடைய சகோதரரும் பொறுப்பாய் இருந்தனர். அவர்கள் போரில் கைப்பற்றிய கொள்ளை பொருள்களினின்றும் எடுத்து ஆண்டவரின் இல்லத்தை பழுது பார்ப்பதற்காக அர்ப்பணித்திருந்தார்கள். அவ்வாறே திருக்காட்சியாளர் சாமுவேல், கீசின் மகன் சவுல், நேரின் மகன் அப்னேர், செருயாவின் மகன் யோவாபு ஆகியோர் அர்ப்பணித்திருந்தவையாவும் செலோமித்தின் பொறுப்பிலும் அவருடைய சகோதரரின் பொறுப்பிலும் இருந்தன. மற்ற லேவியரின் பணிகள். இத்சகாரியரில் கெனனியாவும் அவருடைய புதல்வரும் இஸ்ரேலின் மேல் பொது நிர்வாக பணியை ஏற்று அதிகாரிகளாகவும் நடுவர்களாகவும் செயல்பட்டனர். எப்ரோனியரில் அசபயாவும் அவர் உறவின் முறையினருள் திறமைமிக்க 1700 பேரும் யோர்தானுக்கு மேற்கு புற இஸ்ரேலின் மேல் ஆண்டவரின் பணி, அரசரின் பணி அனைத்திலும் நிர்வாக பொறுப்பேற்றிருந்தனர். எப்ரோனியரில் எரியா என்பவர் தம் மூதாதையின் தலைமுறை அட்டவணைப்படி தலைவராய் இருந்தார். தாவீது ஆட்சி செய்த 40ஆம் ஆண்டில் எப்ரோனியருள் ஆற்றல்மிகு வீரர்களை தேடியபோது அவர்கள் கிலயாத்திலுள்ள யாசேரில் இருப்பதாக தெரிய வந்தது.
ரூபன் குலம், காத்தின் குலம், மனாசேயின் பாதிக்குலம் ஆகியவற்றுக்கு குறிக்கப்பட்ட ஆண்டவரின் பணி, அரசரின் பணி ஆகிய அனைத்து பொறுப்பையும் வலிமை மிகுந்தவர்களும் மூதாதையர் குடும்பத் தலைவர்களுமான எரியாவின் உறவின் முறையினர் 2700 பேரிடம் அரசர் தாவீது ஒப்படைத்தார்.